Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க நம்ம விஜய். காவேரி சிம்பாலிக்கா அவளுடைய மனசில் இருக்க விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருக்கா, ஆனால் நான் முட்டாள் மாதிரி அதை புரிஞ்சிக்காம இருந்திருக்கேனேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்மளுடைய விஜய் வந்து. இப்போ நம்ம காவேரி கிட்ட போயிட்டு இப்போ என்ன பேச முடியும், அதை பற்றி எதுவுமே பேச முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம காவேரி வராங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளோ மூட் அவுட்டாக இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி, நீ அன்னைக்கு பேசினில்ல ஆஃபீஸில் விஷயம், நான் வந்து யமுனா லவ் பண்ணுற பையனுக்கு சாதகமாக பேசினேன், ஆனால் நான் இப்போ முடிவு எடுத்துட்டேன். ஏன்னா நான் எப்படியாவது பேசி யமுனாவுக்கு அந்த பையனை பிடிச்சிருக்குன்னா அந்த பையன்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி யமுனாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? நீங்கள் தானே சொன்னீங்க அந்த பையன் அவன் லவ் பண்ண பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னும் போது நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? இல்லை, அந்த பொண்ணோட மனசில் வேற யாராவது கூட இருக்கலாம், அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு கூட அவன் முடிவு எடுத்திருக்கலாம், அதுல நம்ம தலையிட முடியாது இல்லையா, அதனால இதை நம்ம செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி, இவருக்கு என்னாச்சு, ஒருவேளை ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்குமா? அப்படி தெரிஞ்சிருந்தாலும் இவர் ஷாக் ஆக மாட்டாரு, ஏன்னா இந்த எல்லா பிரச்சனைக்குமே காரணம் இவர் தானேன்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.